சம்பவமாகவும் இதுவரைக்குமே தீராத புதிர்களில் ஒன்றாகவும் ஆதித்த கரிகாலனின் கொலை சம்பவம் தான் இருக்குது. இந்த கொலை எப்படி நடந்தது, கொலையை செஞ்சவங்க நீண்ட நாட்களுக்கு தண்டிக்கப்படாதது ஏன் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். விஜயாலய சோழனில் துவங்கும் இந்த பிற்கால சோழ வம்சத்தில் வந்த இரண்டாம் பராந்தக சோழன் எனப்படும் சுந்தர சோழனின் மூத்த மகன்தான் ஆதித்த கரிகாலன். சுந்தர சோழனுக்கு பராந்தகன் தேவியம்மன், வானவன் மாதேவி என இரண்டு மனைவிகள் வந்து இருக்கிறாங்க. அதுல வானவன் மாதேவி என்ற மனைவிக்கும் சுந்தர சோழனுக்கும் மூன்று குழந்தைகள் வந்து பிறக்கிறாங்க. முதலாவதாக ஆதித்த கரிகாலனும், இரண்டாவதாக குந்தவையும், மூன்றாவதாக அருள்மொழியும் பிறக்கிறாங்க. சோழ நாட்டு வரிசைப்படி பார்த்தாக்கா சுந்தர சோழன் பட்டத்திற்கு உரியவர் கிடையாது. கண்டராதித்த சோழர் இறக்கும்போது அவருடைய மகனான மதுராந்தக உத்தம சோழர் சிறுவனாக இருந்ததுனால அவருடைய தம்பியான அரிஞ்சய சோழர் பட்டத்துக்கு வராரு.